அப்ப தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர் யாரு? திருவையாறு பஞ்சாபகேச சாஸ்திரி ராஜலட்சுமி, சுருக்கமா டி பி ராஜலட்சுமி. இவங்க தான் தமிழ் சினிமாவுடைய முதல் பெண் இயக்குனர். இவங்க முதல் பெண் இயக்குனர் மட்டும் இல்ல, இவங்க தான் தமிழ் சினிமாவுடைய முதல் ஹீரோயின். நயன்தாரா, திரிஷா, சமந்தா, குஷ்பு, சிம்ரன் இவங்க எல்லாருக்கும் முன்னோடி. அது மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவோட முதல் பெண் பாடலாசிரியர் இவங்க தான். அந்த வகையில கவிஞர்கள் தாமரை உமாதேவிக்கும் கூட இவங்க தான் முன்னத்தி ஏர். நாடகங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த ராஜலட்சுமி ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல மௌன படங்கள் இங்க அறிமுகமாச்சு. அப்போ கோவலன் அப்படிங்கிற படத்துல கண்ணகியா இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து பல மௌன படங்கள்ல இவங்க கதாநாயகியா நடிச்சாங்க. ரொம்ப பிஸியா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல முதல் தமிழ் பேசும் படமான காளிதாஸ் வெளியாகுது. அந்த படத்துக்கு கதாநாயகியா ராஜலட்சுமி தேர்வு பண்றாங்க. அந்த காலகட்டத்தில் நடிக்கிறவங்களே தான் பாட்டு பாடணும். அந்த படத்துல பாட்டு பாடிட்டே நடனமாட வேண்டிய ஒரு காட்சி இருந்துச்சு. தனக்கு நடனமாட தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தயங்கினாங்க ராஜலட்சுமி. ஆனால் அந்த படத்தோட இயக்குனர் ஆடியே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்தனால அதையும் ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி அந்த படத்துல ராஜலட்சுமி பாட்டு பாடிட்டே நடனமும் ஆடினாங்க. இதுல என்ன மேஜிக்னா, ராஜலட்சுமியோட டான்ஸ் பயங்கரமா ஹிட் ஆச்சு. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் ராஜலட்சுமியோட நடிப்பு, நடனம், பாட்டு இது எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சுது. இவங்க தங்களுடைய படங்கள்ல தேசபக்தி பாடல்களையும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பாடல்களையும் தொடர்ந்து பாடிட்டு இருந்தாங்க. இதனால ஆங்கில அரசு இவங்களை கைது பண்ணி ஜெயிலேயே அடைச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு நாடகத்துல இவரோட நடிப்பை பார்த்த நம்ம மகாத்மா காந்தி புலி பொம்மையை இவங்களுக்கு பரிசா கொடுத்து இவங்களோட தைரியத்தை பாராட்டி இருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. தொடர்ந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த ராஜலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சத்தியவான் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சாங்க. அந்த வகையில தமிழ் சினிமாவோட முதல் தயாரிப்பாளரும் இவங்க தான். சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், தல தளபதி மாதிரி ராஜலட்சுமிக்கு சினிமா ராணின்னு டைட்டில் கார்டு போடுற அளவுக்கு சூப்பர் ஸ்டாரா வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மிஸ் கமலா அப்படிங்கிற படத்தை அவங்க தயாரிச்சாங்க. அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கமும் செஞ்சாங்க. அந்த படத்துல மிஸ் கமலா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல கதாநாயகியா இவங்க தான் நடிச்சாங்க. தான் இயக்குன ஒரு படத்துல அவங்களே கதாநாயகியா நடிச்ச பெண்ணும் இவங்க தான். சினிமா மூலமா தேசபக்தியை பரப்பின இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒரு சமூக பொறுப்போட தான் நடந்துக்கிட்டாங்க. ஏழு வயதுல தனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டதால் அவங்க பல துன்பங்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அதனால குழந்தை திருமணத்தை எதிர்த்து அவங்க குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. பெண் சிசு கொலையையே இவங்க கடுமையா எதிர்த்தாங்க. ஒரு கட்டத்துல கொலை செய்ய இருந்த ஒரு சிசுவை காப்பாத்தி தத்து எடுத்து அதுக்கு மல்லிகான்னு பேர் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைய படிக்க வச்சு திருமணமும் செய்து வச்சிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல தமிழ் சினிமா புது பரிணாமம் அடைய தொடங்குச்சு. அதனால ராஜலட்சுமிக்கான வாய்ப்புகள் குறைய தொடங்குச்சு.